பவிஷ்யத் புராணத்துல தத்தாத்ரேயரோட பிரதம அவதாரம், முதல் அவதாரம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப அவதாரம். அவர் கலியுகத்துக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பவிஷ்யத் புராணம்ல ஏது இருக்கு. அது இப்போ நடக்க போகுது. ஆனா இந்த தத்தாத்ரேயருக்கு வந்து இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை.
பிறப்பும் இல்ல.
எல்லா யுகத்திலும் அவரோட அவதாரம் இருக்கு. ராமர் இருக்கும்போது, கிருஷ்ணர் இருக்கும்போது, எல்லா யுகத்திலும் கூட அவரோட அவதாரம் வந்துட்டே இருக்கு. ஏன்னா இது வந்து தத்தாத்ரேயருக்கு வந்து வழிபாட்டு பண்ண அந்த சாப நிவர்த்தி கூட நிறைய பேருக்கு ஆயிருக்கு.
ஸ்ரீ VARAHITV நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட வந்து காஞ்சிபுரத்துல இருந்து ஒரு மாதாஜி அம்மா வந்திருக்காங்க. ஸ்ரீ தத்தாத்ரேயா டெம்பிள்ல இருந்து வந்திருக்காங்க. வணக்கம்மா.
ஜெய் குருதத்.
இப்போ நீங்க ஸ்ரீ சக்கர thathathreyar temple அப்படின்னு சொல்றீங்களே, இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்றது அதுக்குள்ள எப்படி இந்த தத்தாத்ரேயர் அப்படின்னு வந்தது?
இது வந்து சுவாமி அடிக்கடிக்கு இந்த ரூபம் எனக்கு வந்து கனவுல காமிச்சிட்டே இருந்தாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே கூட எனக்கு சுவாமி வந்து எல்லா விஷயங்களும் கனவுல சொல்லிட்டே வந்துருவாங்க. அந்த கனவுல சொன்னதே அப்படியே நிஜமாகும். இந்த ரூபத்துல என்னை பிரதிஷ்டாபனம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடிக்கு காமிச்சிட்டே இருந்தாங்க. அப்ப இந்த உருவம் நான் வந்து வரைஞ்சி அந்த சபதி கிட்ட காட்டி அந்த மாதிரி ஒரு உருவத்தை வந்து வர வச்சு இந்த இடத்துல நம்ம பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஆக்சுவலா இந்த தத்தாத்திரேயர் ஸ்ரீசக்கர தத்தாத்திரேயர் இருக்கார்.
ம். இப்போ சில பேர் வந்து ஸ்ரீ சக்கரத்தை வந்து வீட்டுல வச்சு கூட வழிபாடு செய்யலாம், நிறைய காசு வரும், பிரச்சனை எல்லாம் தீந்துரும்ன்றாங்களே, இது உண்மையா?
கண்டிப்பா கண்டிப்பா. ஸ்ரீ யந்திரம் யந்திர ரூபத்துல இருக்கிறது வந்து நம்ம வந்து வீட்டுல வச்சு வழிபாட்டு பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா இந்த யந்திரம் நம்மளோட ஜனன மரணத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக தான் இந்த ஸ்ரீ யந்திரம் வந்து நம்ம வழிபாட்டு பண்ணலாம். இந்த யந்திரம் வீட்டுல வச்சாலே லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நம்மளுக்கு தெரியாம ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுல இருந்தா கூட அது வந்து போயிடும்.
ஓகே. இப்போ 33 தேவதைகள் அப்படின்னு சொல்றீங்க இல்லம்மா, அந்த மாதிரி வந்து இன்னும் என்னென்ன விஷயங்கள் வரப்போகுது?
இங்க வந்து ஸ்ரீசக்கரம், ஸ்ரீசக்கரத்துல தத்தாத்திரேயர் உலகத்துல எங்கே இல்லை. இங்க உலகம் ப்ரொடெக்ஷனுக்காகவே இந்த கோவில் வந்து உருவாகுது. சத்தியுக ஸ்தாபனத்துக்காக, உலகம் ப்ரொடெக்ஷன் பண்றதுக்காக அந்த ஸ்ரீயந்திரத்துல தத்தாத்திரேயர் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சூஸ் பண்ணி அவரே இந்த உருவத்துல வந்திருக்காரு. இந்த ஸ்ரீயந்திரம், ஸ்ரீயந்திரம் அண்ணாவே ரொம்ப சிறப்பு தெரியும் இல்லையா? இந்த இடத்துல நம்ம கோட்டி ஸ்ரீ சக்கரங்கள் பிரதிஷ்டாபனம் பண்ண போறோம்.
ம்ஹும். எப்போமா அது?
அது இப்போ நடந்துட்டே இருக்கு. எல்லாருக்கும் வந்து அந்த ஸ்ரீயந்திரம் நம்ம கொடுத்துட்டு பூஜை பண்ணிட்டு ரிட்டர்ன் வாங்கி இந்த கோயில்ல நம்ம பிரதிஷ்டாபனம் பண்றோம். ஏன்னா நம்மளோட கையால அந்த ஸ்ரீயந்திரத்துக்கு பூஜை பண்ணி ஒரு கோவில்ல நீங்க பிரதிஷ்டாபனம் பண்ணோம்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. கஞ்சி காமகோடி பீட்டம் கஞ்சி காமக்கோட்டி பீட்டம் அப்படின்வாங்க.
காஞ்சி காமக்கோட்டி.
காமக்கோட்டி, அந்த கோட்டி அந்த பேர் எப்பவோ வந்திருக்கு. ஆனா அந்த விஷயங்கள் வந்து நம்ம இருக்கும்போது இந்த காலகட்டத்துல அது வந்து நடக்க போகுது. அந்த மாதிரி சுவாமியோட உத்தரவுபடி இங்க கோட்டி ஸ்ரீ சக்கரங்கள் பிரதிஷ்டாபனா இந்த உலகம் ப்ரொடெக்ஷனுக்காகவும் இந்த வரக்கூடிய பிரளயங்கள் நிந்தை காப்பாத்துறதுக்காக இந்த பூமியின் ரட்சிக்கிறதுக்காக இந்த இடத்துல கோட்டி ஸ்ரீ சக்கரங்கள் பிரதிஷ்டாபனை பண்ண சொல்லி அந்த தத்தாத்திரேயரோட உத்தரவு.
இப்போ கனவுல வந்து சாமி வருதுன்னு சில பேர் சொல்றாங்கல்லம்மா, சாமி பேசுற மாதிரி இருக்கு. அதெல்லாம் வந்து என்ன அறிகுறி கொடுக்குதுமா?
நிறைய புராணங்கள்லவே இருக்கு இல்லையம்மா. நிறைய புராணங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா கனவுல வந்தது எல்லாமே வந்து அது ஒரு உபனிஷத்துல கூட இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கு. அது இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு சில பேருக்கு நடக்கும் கண்டிப்பா. அந்த மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு சொல்லி சுவாமி இந்த அளவுக்கு காஞ்சிபுரத்துல, நான் வந்து ஆந்திரா காக்கிநாடால அங்க பிறந்தி இங்க சென்னை கல்யாணம் ஆயிட்டு சென்னைக்கு வந்திருக்கேன். மறுபடியும் இங்க சென்னையிலிருந்து காஞ்சிபுரம் கூட்டிட்டு போய் அங்க ஒரு கோயிலை உருவாக்குறாங்க சத்தியுக ஸ்தாபனத்துக்குன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. சும்மா ஏதோ கனவுல வந்து சுவாமி சொல்லிட்டாரு, நம்ம அதை நிறைவேறிச்சு அது உண்மையாயிடுச்சுன்னா அது வந்து சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயமே கிடையாது.
இப்போ கோடி ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க இல்லம்மா, அது எப்படிமா பிரதிஷ்டம் பண்ணணும்?
இப்போ எல்லாரும் ஒரு ஒரு இடத்துக்கு, நான் ஆந்திரா, தமிழ்நாடு, கர்நாடகா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகும்போது அங்க வந்து ஒரு 1000 பேர் 500 பேர் எல்லாம் சேர்ந்து அந்த ஸ்ரீயந்திரம் நாங்க கொடுப்போம் எல்லாருக்கும்.
நீங்க கொடுப்பீங்க,
ஆமா, எல்லாரும் வரிசையா உட்காந்துட்டு லலிதா சஹஸ்ரநாம பாராயணத்தோட குங்கும பூஜை பண்ணி மறுபடி இங்க இந்த இடத்துல வந்து அது பிரதிஷ்டாபனம் திருப்பி கொடு.
உங்ககிட்ட திருப்பி கொடுத்தா நீங்க அதை பிரதிஷ்டம் பண்ணிடுவீங்க.
ஆமா,
ஓகே, அந்த மாதிரி பிரதிஷ்டம் பண்ண இடத்துல வந்து அப்ப இன்னும் ப்ரே பண்ணும் போது அது நல்ல வைப்ரேஷன் இருக்கும்ல.
நல்ல வைப்ரேஷன். ஒரு யந்திரம் ஒரு ஸ்ரீ யந்திரமானாலே எவ்வளவு வைப்ரேஷன். அந்த மாதிரி ஒரு கோட்டி ஸ்ரீ சக்கரம்னா அது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ தத்தாத்ரேயா அப்படின்னு சொல்றீங்களே, பேரே வித்தியாசமா இருக்குமா? அது மாதிரி சென்னையில வந்து யாரும் கேள்விப்பட்டது கிடையாது. சோ காஞ்சிபுரத்துல வந்து அந்த இடத்துல நீங்க எப்படி அந்த பேர்ல வந்து கோவில் கட்டினீங்க?
தத்தாத்திரேயர் வந்து ரொம்ப பழையமானவர், ஆனா நவீனமானவர். நிறைய இடத்துல தமிழ்நாடுல அவரோட கோயில் இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. ஆனா நிறைய பேருக்கு தெரியதில்லை. இப்போ அவரோட யுகம், அப்புறம் இப்போ அவரோட யுகம் நடக்க போகுது. இது தத்தாத்திரேயர் யுகமா வந்து மாறப்போகுது. ஏன்னா கிருத்தே ஜனார்தனா தேவ திரேதாயாம் ரகுநந்தனா கலோ ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பவிஷ்யத் புராணம்லனே ஏதிருக்கு. பவிஷ்யத் புராணத்துல தத்தாத்திரேயரோட பிரதம அவதாரம், முதல் அவதாரம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப அவதாரம். அவர் கலியுகத்துக்கு தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பவிஷ்யத் புராணம்ல ஏதிருக்கு. அது இப்போ நடக்க போகுது.
அது நடந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் மாறும்?
அதனால கலியுகத்திலிருந்து சத்தியுகம் கொண்டு வரத்துக்காகவே இந்த அவதாரம் வந்திருக்கு. எல்லா அவதாரங்களும் வந்து இப்ப ராமராவது சரி கிருஷ்ணராவது சரி அவங்களோட அவதார நோக்கம் முடிஞ்ச உடனே மறுபடியும் அந்த மேலலோகத்துக்கு போய் அந்த விஷ்ணுமூர்த்தியில ஐக்கியம் ஆயிடுவாங்க இல்லையா? ஆனா இந்த தத்தாத்திரேயருக்கு வந்து இறப்பும் இல்லை பிறப்பும் இல்லை.
பிறப்பும் இல்ல.
எல்லா யுகத்திலும் அவரோட அவதாரம் இருக்கு. ராமர் இருக்கும்போது கிருஷ்ணர் இருக்கும்போது எல்லா யுகத்திலும் கூட அவரோட அவதாரம் வந்துட்டே இருக்கு. ஏன்னா இது வந்து அந்த தெய்வமே குருவா வந்து அவதாரம். நம்ம வந்து குரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடுறோம் இல்லையா? இந்த கலியுகத்துல இப்போ எந்த குரு கிட்ட போகணும், யாருக்கு நம்பணுமான்னா எல்லாரும் பயப்படுவாங்க.
அது புரியாது. ஆமாமா.
யாரு உண்மையானவங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த மாதிரி இருக்கிற டைம்ல இவர் நான் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தத்தாத்திரேயர் வந்து இப்போ தத்தாத்திரேயர் பிரதம அவதாரம், முதல் அவதாரம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப அவதாரம் குருவா வந்து வந்திருக்கு. இது வந்து பிட்டாபுரம், ஆந்திரால பிட்டாபுரத்துல அவரோட ஜன்மஸ்தலம், அவதாரம் எடுத்த இடம் இருக்கு. குருவாபுரம் மகாராஷ்டிரால இருக்கு. காஞ்சிபுரம் இப்படி சத்தியோக ஸ்தாபனத்துக்காக இவர் வந்து காஞ்சிபுரம் சூஸ் பண்ணிருக்காரு. மூணுமே புறங்கள் தான். அதனால இவர் திரிபுரா, அதனால வந்து இவர் மூணு பேரு மும்மூர்த்திங்களும் சேர்ந்து இருக்காங்க, மூணு அம்பாளும் சேர்ந்து இருக்கா. சக்தி மகாசக்தி இவர்.
சொல்லுங்க.
நம்மளோட கோவில்ல அப்படியே வாராகி இருக்கா, தண்டநாயக்கி, அப்புறம் பாலா திரிபுர சுந்தரி இருக்கா. இங்க ஒரு ஒரு விக்கிரகமும் தானாவே வந்திருக்கு. நீங்க நான் வருவேன் நான் வருவேன்னு சொல்லிட்டு இந்த ஏன்னா தத்தாத்திரேயருக்குள்ளதான் எல்லா முக்கோட்டி 33 கோடி தேவத்தங்கள் அடங்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
எப்படி?
அதனால இவர் வந்து அம்பாள் ரூபத்துல தசமகா வித்ய ரூபத்திலும் இவரே தான். தசமகா ரூபத்துக்கும் தசமகா வித்யங்களுக்கும் தெய்வேரி கூட இந்த அனகாதேவி, ஸ்ரீசக்கர தத்தாத்திரேயரோட மனைவி அனகாதேவி, அனகாதேவிக்குள்ள அடங்கும். அதனால இங்க எல்லா பெண் தெய்வங்களும் இங்க வந்து தானாவே வந்திருக்காங்க. வாராகி இருக்கு, பாலா திரிபுர சுந்தரி பிரதிஷ்டை நடக்கும்போது ஒரு ஒரு அற்புதம் நடக்கும் இந்த இடத்துல. அந்த பாலா திரிபுர சுந்தரி பிரதிஷ்டை நடக்கும்போது அம்பாளோட மாலை ரொம்ப பெருசா இவ்வளவு குண்டா போட்டிருக்கும். மாலை போடும்போது பாலா திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்லணும் காதுல போயிட்டு. நம்ம பேரு சொல்லிட்டே இருக்கும்போது ரெண்டாவது வாட்டி, ஃபர்ஸ்ட் வாட்டி நான் பேர் சொன்னேன், ரெண்டாவது வாட்டி பேர் சொல்லும் போது அம்பாளோட மாலை வந்து நகர்ந்து இப்படி மேல தூக்கி இப்போ சொல்லு காதுல அப்படின்ன மாதிரி அங்க அத்புதம் நடந்திருக்கு.
ஆ.
அங்க இருக்கிற ஐயர் எல்லாம் வந்தவங்க எல்லாரும் பார்த்தாங்க. அந்த மாதிரி அற்புதங்கள் நடக்கும் இந்த இடத்துல.
ம். வேற என்னென்ன நடந்திருக்குமா? மறக்க முடியாத அற்புதங்கள்.
மறக்க முடியாத அற்புதம்னா இந்த பாலாக்கு வந்து இங்க ஸ்வெட்டிங் வரும்.
நிறைய பேர் வந்து பாக்குறாங்க, அம்பாளுக்கு வந்து ஸ்வெட்டிங் வரும். ஒரு ஒரு சமயத்துல அம்பாள் வந்து கண் திறந்து பாக்குற மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்திருக்காங்க. ஒரு டாக்டர் அம்மா வந்திருக்காங்க ஒரு நாள். அவங்க வந்து தேவி நவராத்திரி பூஜை எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு எல்லாம் அப்போ நான் வந்து சென்னையில இருந்தேன். ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி கோவிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. வரும்போது அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க. அம்பாள் எல்லாருக்கும் ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு பாக்குறாங்க, எல்லா ஃபோட்டோஸ்லாம் அம்பாள் கண்ணு திறந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நான் சொன்ன எங்க கோவில்ல நம்ம கோவில்ல வந்து நம்ம சொன்ன சொல்றதோட மத்தவங்களுக்கு அது தெரியும் போது அது இன்னும் சிறப்பு அந்த கோவில்ல விசேஷங்கள்.
ம். ஆ. பக்தர்கள் சொல்றாங்க. ஆ.
அந்த மாதிரி ஹைதராபாத்லேருந்து ஒருத்தர் வந்து ஸ்ரீவித்யா உபாசகர் வந்து ஒரு சுவாமிஜி வந்தார்.
ஓகே.
அம்மா, நான் இத்தனை வருஷங்களா நான் வந்து ஸ்ரீவித்யா உபாசனை பண்றேன், ஆனா எப்பவுமே எனக்கு அம்பாள் தரிசனம் கிடைக்கல. இந்த இடத்துல ஸ்ரீசக்கர தத்தாத்திரேயர் இடத்துல ஸ்ரீசக்கர தத்தாத்திரேயருக்கு பதிலாக எனக்கு வந்து அம்பாள் தரிசனம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க வந்து சுலபமா குருவா இருக்காரு இந்த தத்தாத்திரேயர். அம்பாள் வந்து குரு ரூபத்துல குரு ரூபிணியா நமக்கு லலிதா சாஸ்திர நாமத்துல வரும் இல்லையா, குரு ரூபிணி. அந்த குரு ரூபிணி யாருமே இல்ல, தத்தாத்திரேயர் தான். தத்தாத்திரேயர் ரூபம் தான். அம்பாள் வந்து இங்க புருஷ ரூபம், தத்தாத்திரேயர் ரூபம்.
ம்.
அந்த தத்தாத்திரேயருக்கும் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரிக்கு பேதம் இல்லை, ரெண்டுமே ஒண்ணுதான்.
இப்போ நீங்க அம்பாள் வந்து புருஷ ரூபம் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப இந்த கல்யாணம் ஆகாதவங்க அதெல்லாம் வந்து வேண்டிக்கிட்டா கண்டிப்பா கல்யாணம் ஆகுமாமா?
கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்குன்னு சொன்னேன் இல்லையா, எல்லாமே நடக்கும் நம்பிக்கையோட.
ம். ம். இப்போ நீங்க ம், ம்.
பரீட்சை வைப்பாரு தத்தாத்திரேயர், நிறைய பரீட்சைகளை வைப்பார். குருவானா பரீட்சை வைப்பாங்க இல்லையா, கண்டிப்பா இந்த கலியுகத்துல அவர் பரீட்சை வைப்பாரு.
ஆமா.
நம்ம பாதம் புடிச்சிட்டே இருக்கணும் நம்பிக்கையோட, கண்டிப்பா அதை நிறைவேற்றுவார்.
நம்பிக்கை. இப்போ நீங்க ஏதாவது ஒரு அருள் வாக்கு சொல்ல முடியுமாமா?
வந்த உடனே உங்களோட அருள் வாக்கு நீங்க கேட்டிருக்கீங்க, கேட்கும் போதே உங்களோட குலதெய்வம் கங்கை அம்மன் அந்த அம்பாளே வந்து சொல்றாங்க, 3 தலைமுறைக்கு முன்னாடி உங்களோட குலதெய்வம் அம்பாளா இருக்கிறது, கங்கை அம்மனா இருக்கு. இப்போ வந்து நீங்க வழிபாட்டு பண்றது இல்லை
ம்.
அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம கூடவே வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் கைட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ ஒரு ஆணோ, இல்ல ஒரு பெண்ணோ ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம கூடவே வந்துட்டு இருக்க மாரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னா, அது என்னத்தம்மா அறிகுறி?
அது என்ன, அந்த தெய்வம் வந்து நமக்கு வந்து துணையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிம்டம்ஸ் காட்டிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம முன்னாடி ஜென்மத்துல என்னென்ன பண்ணிருக்கோமோ அது எல்லாமே அந்த புண்ணியமும் வரும் பாவமும் வரும் கூடவே.
பாவமும் வரும்.
அந்த மாதிரி விஷயங்கள் நல்லது நடக்கும்,
ம், ம், ம். நமக்கு ஒரு வழிகாட்டியா இருப்பாங்க.
வழிகாட்டி.
Okay, okay. இப்போ ஃபேமிலில வந்து இறந்தவங்கலாம் இருப்பாங்கல்லம்மா, அவங்கலாம் வந்து நமக்கு வழி காட்டுவாங்களா? இல்ல அவங்கலாம் போயிடுவாங்களா?
அது வந்து பித்ரு காரியங்கள்ல நம்ம நல்லா பண்ணோம்னா அவங்கள வந்து நமக்கு துணையா இருப்பாங்க கண்டிப்பாக.
ஒரு சில பேர் கூட பழகுனா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ஆன்மீக ரீதியா பார்த்தீங்கன்னா வந்து, "ஏய் இப்ப இவங்க கூட பழகுனா நமக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜி இருக்கு" அப்படின்னுவாங்கல்ல. அது எத வச்சும்மா சொல்லுவாங்க?
கண்டிப்பா அவங்கள வந்து கிட்ட இருக்கும்போது அந்த ஆறாவோட பிரதிபலன் வந்து இவங்களுக்கு கிடைக்கும்.
ஆ.
கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அவங்களுக்கு கிட்ட இருந்து தூரமா போகும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் நடக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஆன்மீகத்துல இருக்கு.
ம்ஹ்ம். ஓகே. இப்போ இந்த பித்ரு அப்படின்னு சொல்றப்போ நீங்க சொன்னீங்கல்ல, பித்ரு தோஷத்துக்கு கூட அந்த உங்களோட கோவில்ல ஏதாவது சிறப்பு இது இருக்கா?
கண்டிப்பா தத்தாத்திரேயர் வந்து நிறைய பித்ரு தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணுவார்.
ம்ஹ்ம்.
அவரோட சரிதாமிரதம் படிச்சாலே போதும், நம்மளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட நிறைய தெரிய வரும்.
ஓகே. இப்போ சில பேரோட அபிப்பிராயம் என்ன அப்படின்னா, கடவுள் இருக்காரா இல்லையான்னு தெரியாது. சில பேருக்கு வந்து என்ன சொல்றது, இந்த தோஷம் இதுலலாம் கூட நம்பிக்கை இருக்குமான்னு தெரியல. ஆனா சாபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பொதுவா ஒரு 80% மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும்.
ம்.
ஐயய்யோ! இவன் வாயில விழக்கூடாதுப்பா, யார் வாயிலயும் விழக்கூடாதுப்பா. அது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் தானே.
ம்.
சாப விமோச்சனத்துக்கு ஏதாவது சிறப்பான இது இருக்கா?
கண்டிப்பாக சாபன விமோச்சனத்துக்கு நிறைய நம்ம ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபட சரிதாமிரதம், நம்ம தத்தாத்திரேயரோட முதல் அவதாரமான சரிதாமிரதம்லவே நம்ம பார்த்தோம்னா தத்தாத்திரேயருக்கு வந்து வழிபாட்டு பண்ண அந்த சாப நிவர்த்தி கூட நிறைய பேருக்கு ஆயிருக்கு. அந்த மாதிரி விஷயங்கள் நம்மளால முடியாது அப்படி என்ன விஷயங்களே இல்லை தத்தாத்திரேயர்கிட்ட. முடியும், எல்லா விஷயங்களும் இந்த இடத்துல முடியும். நீங்க வழிபாட்டு பண்ணி பாருங்க. ஏன்னா சொல்றேன் இல்ல, இப்போ சிவனுக்கு வழிபாட்டு பண்ணா அதோட பலன் மட்டும் கிடைக்கும், விஷ்ணுக்கு வழிபாட்டு பண்ணா அதோட பலன் மட்டும் கிடைக்கும். ஆனா இந்த இடத்துல 33 கோடி தேவதைகளுக்கும் வழிபாட்டு பண்ண பலன் கிடைக்கும். அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இவர் ஜீவகோட்டிக்கே இவர் என்ன சொல்றது, இந்த சிருஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இருக்காரு. சிருஷ்டி இந்த பிரளயம் வந்த பிறகு கூட அவர் மட்டும்தான் இருப்பார்.
சோ அந்த டெம்பிள் பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்கம்மா. சென்னையில வந்து உங்கள பார்க்கணும்னா ஏதாவது இடம் இருக்கா சென்னையில?
சென்னையில இப்போ கூடிய சீக்கிரமே நான் வந்து ஒரு இடம் முதல் முதல்ல சத்சங்கம் வச்சுட்டு அந்த எல்லா வாராகி, பாலா, ராஜமாதங்கி பூஜங்களை, தத்தாத்திரேயர் பூஜங்களை ஸ்டார்ட் பண்ண போறோம்.
ஓகே.
கண்டிப்பாக சென்னையில கூட இனிமேல்ட்டு பார்க்கலாம்.
ஓகே. உங்களோட கோவில் பத்தி நெறைய விஷயங்கள் சொன்னீங்க. சோ கட்டாயமா பார்த்துட்டு இருக்க மக்களுக்கு வந்து காஞ்சிபுரத்துல வந்து உங்களோட அந்த ஸ்பெஷலான டெம்பிள கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுவாங்க. நெறைய விஷயங்கள் வந்துட்டு ரொம்ப எலாபரேட்டா நாங்க கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னீங்கம்மா. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா.